Podi dosa. My choice is podi dosa. Masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
தமிழகத்தில் இன்னும் எத்தனை காலம்தான் பிறரை சார்ந்திருக்க போகிறோம் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கேள்வி எழுப்பியுள்ளது. திமுக கூட்டணிக்குள் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னையில் காங்கிரஸ் கட்சியின் பொதுக்குழு கூட்டத்தில் செல்வ பெருந்தகை பேசுகையில், அனைவரும் தலைவர் ராகுல் காந்தி பிரதமராகவில்லை என்ற கவலையுடன் இருக்கின்றோம். காங்கிரஸ் காரிய கமிட்டி கூட்டத்தில் ராகுல் காந்தி எதிர்க்கட்சி தலைவராக இருக்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றி இருக்கின்றோம். இந்திய மக்களும் ராகுல் காந்தி தான் எதிர்க்கட்சி தலைவராக இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றனர். அடுத்த தலைமுறைக்கு வழிகாட்டிவிட்டு செல்ல வேண்டும் என்ற பார்வை ராகுல் காந்திக்கு இருந்தது. அடுத்த தலைமுறைக்காக காங்கிரஸ் கட்டமைப்பை வலிமைப்படுத்த வேண்டும். உழைப்பவர்களுக்கும் காங்கிரஸ் கட்சியின் மீது விசுவாசமாக இருப்பவர்களுக்கும் தகுந்த பொறுப்புகளை வழங்க வேண்டும். திமுக தலைவர் ஸ்டாலின் மீது நமக்கு எப்பொழுதுமே மதிப்பும் அன்பும் மரியாதையும் உண்டு. திமுகவுக்கு எதிராக எது வந்தாலும் முதலில் எழுந்து சட்டப்பேரவையில் குரல் கொடுப்பது காங்கிரஸ் கட்சிதான். நாம் எங்கு இருக்கிறோமோ அங்கு உண்மையாக இருக்க வேண்டும். அவர்களுடைய கரத்தை நாம் வலுப்படுத்த வேண்டும். ஆனால் காங்கிரஸ் கட்சியின் கொள்கை, கோட்பாடு, சித்தாந்தம் வேறு, மற்ற கட்சிகளின் கொள்கை, கோட்பாடு வேறு. அதற்காக நம்முடைய கட்சியை வலிமைப்படுத்தக்கூடாது, பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சியை பேசக்கூடாது என்று சொன்னால் அது தவறு. தமிழகத்தில் இன்னும் எத்தனை காலம்தான் பிறரை சார்ந்திருக்க போகிறோம்? தேர்தல் காலங்களில் கூட்டணி வைக்கின்றோம், தோழமைகளுடன் சேர்ந்து எதிர்க்கின்றோம். நீட் தேர்வை திமுக எதிர்த்தால் காங்கிரஸ் கட்சியும் அந்த தேர்வை எதிர்க்கிறது. இளைஞர் காங்கிரஸ் சார்பாக நீட் தேர்வுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் அறிவித்துள்ளோம். அது வேறு இது வேறு என்று செல்வ பெருந்தகை அதிரடியாக பேசினார். மேலும் காங்கிரஸ் கட்டமைப்பை வலிமைப்படுத்த வேண்டும், அதேபோல் வாக்கு வங்கியை அதிகப்படுத்த வேண்டும் என்றும் செல்வ பெருந்தகை ஓப்பனாக பேசினார். எத்தனை நாள் தான் பிறரை சார்ந்து இருக்க போகிறோம் என்று காங்கிரஸ் மாநில தலைவரே பேசியிருப்பது திமுக கூட்டணிக்குள் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.